ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 3வது கர்மயோகம் 36வது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி புருஷக அனிச்சன அபிவார்ஷன்யே பலாத் இவ நியோஜிதக. பரமனின் அம்சமாகிய உயிர்வாளி உண்மையில ஆன்மீகமானவங்களும் தூய்மையானவங்களும் எல்லா ஜட களங்கள்லேருந்து விடுபட்டவங்களும் ஆவாங்க. அதனால தான் அவங்க இயற்கையாகவே இந்த பௌதீக உலகத்தின் பாவங்களுக்கு அவங்க உட்படுத்த வேண்டியதவங்க இல்லை. ஆனால் அவங்க ஜட இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும்போது பல பல பாவ வழிகளில் சில சமயங்களில் தனது விருப்பத்திற்கு எதிராகவும் தயக்கமில்லாமல் செயல்படுறாங்க. அதனால தான் அர்ஜுனனின் கேள்விக்கு உயிர்வாளிகளின் திரிந்த இயல்பிற்கு ரொம்பவும் பொருத்தமானதாக இருந்தது. சில சமயங்களில் உயிர்வாளி பாவம் செய்ய விரும்பாத, உயிர்வாளினா நம்ம எல்லாருமே விரும்பாத நிலையிலும் கூட கட்டாயப்படுத்தப்படுறாங்க. இருந்தாலும் அதே போல செயல்கள் உள்ளிருக்கும் பரமாத்மாவினால தூண்டப்படுபவை இல்லை, வேறொரு காரணத்தினால நிகழ்பவை தான். அந்த காரணத்தை பின்வரும் ஸ்லோகத்துல விளக்குகிறாங்க பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீ பகவானுவாச்ச காம ஈஷ க்ருதோ ஈஷ ரஜோகுண சமுத்பவக மகாசனோ மகாபாப்மா வித்யத்யேனம் இக வைரிணம். ஜடப்படைப்புடன் உயிர்வாளி தொடர்பு கொள்ளும்போது ரஜோகுணத்தின் சம்பந்தத்தால கிருஷ்ணரின் மீதான அவரது நித்திய அன்பு காமமாக திரிப்படையுது. வேறு விதமா சொல்லணும்னா புளிப்புடன் சேர்ந்த பால் தயிராக திரிவதை போல இறைவனின் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுது. காமம் திருப்தி அடையாத போது கோபமாக மாறும். கோபம் அறியாமையினால தெரியாத இருக்கிற காரணத்தினால மாறுது. இந்த அறியாமையினால பௌதீக வாழ்க்கை தொடருது. அதனால தான் ஜீவனின் மாபெரும் எதிரி காமமே தான். மேலும் காமமே தூய்மையான ஆத்மாவின ஜட உள்ள சிக்குண்டு உழல வைக்குது. தமோ குணத்தின் வெளி தோற்றமே இந்த கோபங்க. இதே போல குணங்கள் கோபத்தை போல இதர செயல்களின் மூலமா வெளிப்படுது. ஒழுக்கமான வாழ்க்கை மற்றும் செயல்களின் மூலம் ரஜோகுணமானது தமோ குணத்திற்கு இழிந்து விடாம சத்வ குணத்திற்கு உயர்த்தப்படணும். அப்படி செஞ்சோன்னா ஆன்மீக பற்றுதலின் காரணமா கோபமெனும் இழிநிலையை அடைவதிலிருந்து ஒருவரை காப்பாற்ற முடியும் நிச்சயமா.
இன்னும் அதிகரித்து கொண்டிருக்கும் தனது ஆன்மீக ஆனந்தத்திற்காக பரமபுருஷ பகவான் தன்னை பல்வேறு ரூபங்களில் வியாபிச்சிருக்காங்க. ஜீவன்கள் அந்த ஆன்மீக ஆனந்தத்தின் அம்சம்தான். அவங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் இருக்குது. ஆனால் தங்களுடைய சுதந்திரத்தை தப்பாக பயன்படுத்துவதனால அவங்களோட சேவை செய்யும் மனப்பான்மை புலன் இன்பத்திற்கான எண்ணமாக மாற்றமடையுது, காமத்தின் வசப்படுது. இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களுடைய இதே போல காம எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் அதே போல காம வயப்பட்ட செயல்களை நீண்ட காலமாக செய்து முழுமையாக குழம்பி இருக்கும்போது தங்களுடைய உண்மை நிலையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்குங்க. அதனால தான் இதே போல கேள்வியை வேதாந்த சூத்திரத்தின் ஆரம்பம்தான். அதாத்தோ பிரம்ம ஜிஞ்ஞாசா, பிரம்மனை பற்றி கேள்வி எழுது. அந்த பிரம்மன் ஸ்ரீமத் பாகவதத்தில் ஜென்மாத்யய யதாயன்யோ இதராச்ச, பரபிரம்மனே அனைத்திற்கும் மூல காரணம்னு வர்ணிக்கப்படுது. அதாவது காமத்தின் மூலமும் பரபிரம்மனிடமே தான் இருக்குது. அதனால தான் காமத்தை பரபிரம்மனிடம் செலுத்தும் அன்பாக மாறிடுச்சுன்னா, இல்லைன்னா கிருஷ்ண உணர்வாக மாறினா, வேறு விதமாக சொல்லணும்னா எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்காகவே விரும்பியதனால் அப்ப காமத்தையும் கோபத்தையும் ஆன்மீகப்படுத்திவிட முடியும். ராமபிரானின் சிறந்த சேவகரான ஹனுமான் ராவணனின் தங்க நகரத்தை எரிச்சதன் மூலமா தனது கோபத்தை வெளிக்காட்டினாங்க. ஆனா அப்படி செஞ்சதுனால அவங்க பகவானின் மாபெரும் பக்தரானாங்க. இங்க பகவத்கீதையிலும் என்ன திருப்திப்படுத்துவதற்காக உனது எதிரிகளின் மீது உனது கோபத்தை உபயோகப்படுத்துன்னு அர்ஜுனனிடம் பகவான் இங்க வலியுறுத்துறாங்க. அதனாலதான் காமமும் கோபமும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் போது நமது எதிரிகள் இல்லாம நண்பர்களாக மாறிடும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.